Audio Jungle.
கூடுவிட்டு கூடுமாறும் வித்தையினை நீயும் கற்று விரவ வேண்டும் என்னுள்ளே, விரவ வேண்டும் என்னுள்ளே, என் உணர்வுகளோடு நன்கு பழக வேண்டும் என்னுள்ளே. புயலா வந்து புரட்டி போடுற, அடை மலையாய் மீண்டும் என்னையே நாடுற. புயலா வந்து புரட்டி போடுற, அடை மலையாய் மீண்டும் என்னையே நாடுற. கடுமையாய் சேதம் செய்யாமல் கருணை கொலை செய்துவிடு. மிச்சம் மீதி வைக்காமல் முழுசா என்ன கொய்துவிடு. துப்பாக்கி தோட்டா எதுவுமே இல்லை, என்னுள் துல்லியமா துளையிடுற தூரத்தில் இருந்தே. துப்பாக்கி தோட்டா எதுவுமே இல்லை, என்னுள் துல்லியமா துளையிடுற தூரத்தில் இருந்தே. கத்தியோ ரத்தமோ இரண்டுமே இல்லை, கத்தியோ ரத்தமோ இரண்டுமே இல்லை, முட்டை கண்ணாலே என்ன சகஜமா சம்பவம் செய்கிற நீயும். பேச வேண்டும் உன்னோடு, சமரசம் பேச வேண்டும் உன்னோடு, இல்லையேல் சாய்ந்து விடுவேன் மண்ணோடு. உன் சந்தோஷ நினைவுகளோடு சாய்ந்து விடுவேன் இந்த மண்ணோடு.